Dear friends, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? திருப்பதிக்கு போகிறப்ப அங்கே இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே நீங்கள் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள், தரிசிக்க வேண்டிய கோவில்கள்னு நிறைய இருக்குது. அந்த வரிசையில் இன்னைக்கு நாம் தரிசிக்க போகிறது இந்தியா மற்றும் உலகத்தோட முதல் சிவாலயமான திருப்பதிக்கு பக்கத்தில் இருக்கிற குடிமல்லம்ன்ற ஊரில் அருள் பாலிக்கும் மிக புகழ்பெற்ற ஸ்ரீ பரசுராமேஸ்வரா சுவாமி திருக்கோவில். கோவிலுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. அங்கே திடீர்னு ஒரே கூட்டம். என்னன்னு போய் பார்த்தா நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒருத்தர் வந்திருந்தார்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வைக்க? ஆமாண்ணே. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. ஆ, என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா?
ம் நம்ம வைகை புயல் அவர்கள் இப்போதைக்கு வர்ற மாதிரி தெரியலை. அவர் பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வரட்டும், அவரை அப்புறமா மீட் பண்ணலாம். இங்கே கோவில் காளைக்கு பக்தர்கள் சாப்பிட்றதுக்கு உணவு தந்து அதனிடம் ஆசை பெறுகிறார்கள். அன்பு மக்களே, நாம் இப்போ உள்ளே போய் கோவிலை சுற்றி பார்த்துட்டு அப்படியே சாமியையும் தரிசனம் பண்ணிடலாம். இந்த கோவில் விமானம் யானையோட பின்புறம் மாதிரி இருக்குது. இது ரொம்பவே சிறப்பான வடிவமைப்பு. இந்த மாதிரி இருக்கிறத கஜபிருஷ்ட விமானம்னு சொல்கிறாங்க. இந்த வகையான விமானங்களை ரொம்ப அரிதாக தான் தரிசிக்க முடியும். மூன்று குரு பகவான்கள் அருள் புரியும் சென்னை பாடியில் இருக்கிற மிகச்சிறந்த குருதோஷ பரிகார தலமான திருவல்லீஸ்வரர் கோவில்லையும் இதே கஜபிருஷ்ட விமான அமைப்பு தான் இருக்குது. அந்த கோவிலை பற்றின வீடியோவை ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். குடிமல்லம் ஸ்ரீ பரசுராமேஸ்வரா சுவாமி கோவிலில் இருக்கிற மாதிரியானதொரு சிவலிங்கத்தை உலகத்தில் நீங்கள் வேற எங்கேயுமே தரிசிக்க முடியாதுங்க. ஆறு அடி பள்ளத்தில் ஐந்து அடி உயரத்தோட, சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆண் உறுப்பு, அதாவது பார்க்குறதுக்கு ஆண்குறி மாதிரியே இந்த சிவலிங்கம் இருக்குது. உஜ்ஜயினி மாநகரத்தில் ஒரு பழங்கால நாணயம் கிடச்சிச்சு. அது இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது கிமு மூணாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அந்த நாணயத்திலேயே இந்த லிங்கத்தோட உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. அப்படின்னா இந்த சிவலிங்கம் எவ்வளவு பழமையானதுன்னு பார்த்துக்கங்க. இதை ஆய்வு செய்த தொல்லியல் துறையினர் இது குறைந்தது பன்னெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்றும் இந்த கோவில்தான் உலகின் முதல் சிவாலயம் என்றும் கூறுகிறார்கள். ஆன்மீக அன்பர்களே, நாம் இப்போ இந்த கோவில் வரலாற்றை தெரிஞ்சுக்கலாம். சப்தரிசிகளில் ஒருத்தர் ஜமதக்னி முனிவர். அவருக்கும் அவருடைய மனைவி ரேணுகாவுக்கும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவோட ஆறாவது அவதாரமாக பிறந்தவர் பரசுராமர். சிவபெருமானை நினைச்சு தவமிருந்து அவரிடமிருந்து பரசு என்ற கோடாரியை பெற்றதாலேயே இவர் பரசுராமர் என்று அழைக்கப்படுகிறார்.
ஒரு தடவை தேவலோக கந்தர்வர்களை பார்த்து ரேணுகா மனம் சஞ்சலமடையவும் இதை அறிந்த ஜமதக்னி முனிவர் தன்னோட முதல் நான்கு மகன்கள்கிட்டையும் அவர்களது தாயின் தலையை வெட்டுமாறு ஆணையிட்டார். அந்த நாலு பேரும் அதை செய்ய மறுக்கவே அவங்கள கல்லா மாத்திட்டாரு. அதுக்கப்புறம் அவரது கடைசி மகனான பரசுராமர்கிட்ட இதை சொல்லவும் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லைன்னு தனது தாயின் தலையை பரசுராமர் வெட்டினார். இதனால் மனமகிழ்ந்த ஜமதக்னி என்ன வரம் வேண்டும் என்று கேட்க இறந்து போன தனது தாய் மற்றும் கல்லாக மாறிப்போன தனது நான்கு அண்ணன்களையும் மீண்டும் உயிர் பெறச் செய்து தருமாறு பரசுராமர் வேண்ட ஜமதக்னி முனிவரும் அவ்வாறே செய்தார். என்னதான் தனது தாய் ரேணுகா மீண்டும் உயிர் பெற்று வந்தாலும் தாயிற் சிறந்த கோவிலும் இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா? அவரது தாயின் தலையை வெட்டிய குற்ற உணர்ச்சி பரசுராமருக்கு எந்நேரமும் மனசை உறுத்தியது. அதனால் பரசுராமர் மன அமைதி தேடி எங்கெங்கேயோ சுத்தினாரு. ஆனால் எங்கேயும் அவருக்கு மன அமைதி கிடைக்கல. கடைசியில் அடர்ந்த காடாக இருந்த குடிமல்லம் பகுதிக்கு அவர் வந்தார். இங்கே ஒரு சிவலிங்கம் இருந்துச்சு. அதை தரிசித்த உடனே பரசுராமருக்கு மன அமைதி உண்டானது. அதனால் இங்கேயே தங்கி தனது தாயின் தலையை வெட்டிய பாவத்திற்கு பரிகாரம் தேடும் விதமாக ஒரு குளத்தை உருவாக்கி அந்த சிவலிங்கத்திற்கு தினமும் பூஜை செய்ய முடிவெடுத்தார். அந்த குளத்துல தினமும் காலையில் ஒரே ஒரு அதிசய பூ பூத்துச்சுங்க. அந்த பூவை எடுத்து அங்கிருந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து சமர்ப்பிப்பதை பரசுராமர் தனது தினசரி வழக்கமாக்கி கொண்டார். அந்த நேரத்தில் பிரம்மதேவர் ஒரு முனிவரோட சாபத்தால் சித்திரசேன யட்சன் என்ற பேரில் பிரம்மராட்சசனா குடிமல்லம் காட்டுப்பகுதியில் சுற்றிக்கிட்டு இருந்தார். தான் இல்லாத நேரத்தில் யாரும் அந்த குளத்துல இருந்து அதிசய பூவை பறிச்சிடக்கூடாதுன்னு பரசுராமர் பிரம்மராட்சசனே அந்த குளத்துக்கு காவலாக போட்டுட்டாரு. காவல் காக்கிறதுக்கு கூலியாக தினமும் தனக்கு ஒரு ஆடும் ஒரு பானை கல்லும் வேணும்னு பிரம்மராட்சசன் கேட்க பரசுராமரும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. ஒரு நாள் காலையில் வெளியே போன பரசுராமர் வர்றதுக்கு ரொம்ப நேரமாகவே குளத்துல இருந்த அந்த பூவை எடுத்து சிவலிங்கத்துக்கு பிரம்மராட்சசனே அபிஷேகம் பண்ணிட்டாரு. திரும்பி வந்த பரசுராமர் குளத்துல பூ இல்லாததை பார்த்து கோபமடைஞ்சு பிரம்மராட்சசங்கிட்ட அதை பற்றி கேட்க தானே அதை எடுத்து சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ததாக பிரம்மராட்சசன் கூறவும் வாய்வார்த்தை ஆரம்பித்த சண்டை ரெண்டு பேருக்குமான பெரிய போரா மாறிடுச்சு. இந்த போர் ரொம்ப ஆண்டுகளுக்கு நீடித்தது. ஒரு கட்டத்தில் பரசுராமரின் கைகள் ஓங்கி வருவதை உணர்ந்த பிரம்மராட்சசன் சிவபெருமானை இவ்வாறு சரணடைந்தார்.
குருநாதா! இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
உடனே சிவபெருமான் அங்கே தோன்றி அவர்கள் யார் என்பதை உணர வைத்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமருக்கும் பிரம்மாவின் அம்சமான சித்திரசேன யட்சனுக்கும் சாயுஜ்ய முக்தி அளித்து அவர்கள் இருவரையும் தன்னுள் ஐக்கியமாக்கி கொண்டார். பரசுராமரும் சித்திரசேன யட்சனும் சண்டை போட்ட இடத்துல மிகப்பெரிய பள்ளம் உருவாகிருச்சு. அந்த பள்ளத்தில் தான் இந்த கோவில் சிவலிங்கம் இருக்கு. இதன் காரணமாக பழங்காலத்தில் இந்த ஊரை குடி பள்ளம்னு கூப்பிட்டாங்க. அதாவது சிவன் குடியிருந்த பள்ளம்னு அர்த்தம். இதுவே காலப்போக்கில் மருவி இப்போ குடிமல்லம்னு இந்த ஊரை கூப்பிடுறாங்க. மும்மூர்த்திகள் இணைந்து குடிமல்லத்தில் அருள் பாலிக்கும் அதிசயமான ஸ்ரீ பரசுராமேஸ்வரா சுவாமி சிவலிங்கத்தை தரிசிக்கலாமா ஆன்மீக அன்பர்களே? இங்கே கருவறையில் இருக்கிற லிங்கத்துக்கு ஆவுடையார் கிடையாது. லிங்கத்தோட அடிப்பகுதியில் ஸ்ரீ பிரம்மாவோட அம்சமான சித்திரசேன யட்சன் என்னும் பிரம்மராட்சசன் இருக்காரு. லிங்கத்தோட நடுப்பகுதியில இருந்து பிரம்மராட்சசனோட தோள்பட்டைகளில் தனது இரண்டு கால்களையும் வைத்தவாறு ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரமான பரசுராமர் நிற்கிறாரு. பரசுராமரோட வலது கையில் பிரம்மராட்சசனுக்கு திங்கிறதுக்கு கொடுக்கறதுக்காக வேட்டையாடப்பட்ட ஆட்டின் தலையும், இடது கையில் ஒரு பானை கல்லும், இடது தோள்பட்டையில் அவரது பரசு கோடாரியையும் மாட்டியபடி காட்சியளிக்கிறார். மேலே இருக்கும் பானம் சிவபெருமானுக்குரியது. மும்மூர்த்திகள் இணைந்திருக்கும் உலகின் மிக பழமையான அபூர்வ சிவலிங்கம் குடிமல்லம் ஸ்ரீ பரசுராமேஸ்வரர் சுவாமி. ஸ்ரீ பரசுராமேஸ்வரர் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு கருவறையை ஒட்டி இருக்கிற பிரகாரத்தை சுற்றி வந்தீங்கன்னா முதல்ல பெருமாள் சிலை இருக்குது. இந்த பிரகாரத்தை சுற்றி வர்றப்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அதாவது நேர்மறையான எண்ணங்கள் நமக்குள்ளே ஏற்படுது. அடுத்ததான் நான்முகனான ஸ்ரீ பிரம்மாவுக்கு சிலை இருக்கு. குடிமல்லம் கோவிலில் ஆச்சரியமளிக்கும் பல்வேறு விஷயங்கள் இருக்கிறதா நம்பப்படுது. அதில் ஒன்று இந்த சுரங்கப்பாதை. இந்த சுரங்கப்பாதை பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான ஸ்ரீ காளஹஸ்திக்கு இட்டு செல்லும்னு பழங்காலத்தில் சித்தர்கள் குடிமல்லம் ஸ்ரீ பரசுராமேஸ்வரர் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு இந்த சுரங்கம் வழியாகவே காளஹஸ்தி கோவிலுக்கு போனதா சொல்கிறாங்க. காளஹஸ்தியிலிருந்து பாய்ந்தோடி வரும் சுவர்ணமுகி ஆற்றின் கரையில் தான் குடிமல்லம் கோவில் அமைஞ்சிருக்கு. அறுபது வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சுவர்ணமுகி ஆறு குடிமல்லம் கோவில் கருவறையில் இருக்கிற ஸ்ரீ பரசுராமேஸ்வரர் சுவாமி லிங்கத்தை பூஜிக்கிறதா சொல்கிறாங்க. அந்த லிங்கத்தை மட்டும் சூழும் சுவர்ணமுகி ஆறு கருவறையை தாண்டி கோவிலின் வேறு பகுதிகளுக்கு செல்வதில்லைங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அப்புறம் படிப்படியாக ரெண்டு நாளில் மொத்த தண்ணீரும் இறங்கிருமா.
கடைசியாக இந்த நிகழ்வு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நாலாம் தேதி நடந்திருக்கு. அப்போ பல்வேறு மக்கள் இதை பார்த்துருக்காங்க. அடுத்ததாக இந்த அதிசய நிகழ்வு ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சில் நடக்கும்னு கோவில் குருக்கள் சொன்னார். மேலும் ஸ்ரீ பரசுராமேஸ்வரர் சுவாமி சிவலிங்கம் பூமியில் இருக்கிற கல்லால் செதுக்கப்படலைன்னும் விண்வெளியிலிருந்து விழும் எரிகற்கள் மாதிரியான அபூர்வமான கல்லால் செதுக்கப்பட்டிருக்குன்னு இதை ஆய்வு செய்த புவியியல் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா விண்வெளிக்கு போகிறதுக்காக வடிவமைக்கப்பட்ட ராக்கெட் ஒன்று அச்சு அசலாக குடிமல்லம் சிவலிங்கம் மாதிரியே இருக்குது. கருவறை பிரகாரத்தை சுற்றி வரும் பாதையில் ஸ்ரீ விஷ்ணு துர்கைக்கு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. குடிமல்லம் கோவிலில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலையில் ஏழரைலேருந்து ஒன்பதரைக்குள்ள ராகு கால ருத்ராபிஷேகம் நடக்குது. ராகு கால ருத்ராபிஷேகம் முடிஞ்ச பிறகு மிருத்யுஞ்ச ஹோமம் நடக்கும். தேவைப்படுறவங்க இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு பலன் பெறலாம். கோவிலோட வெளிப்பிரகாரத்தில் அன்னை பார்வதி ஸ்ரீ ஆனந்தவல்லியாக அருள் புரிகிறார். இவரை தவிர ஸ்ரீ முருகப்பெருமானுக்கும் சூரிய பகவானுக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. வாங்க இப்போ நாம் போய் அந்த மூன்று சன்னதிகளையும் தரிசனம் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் தரிசிக்கிறது ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் சன்னதி. அடுத்ததா ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் சன்னதி. குடிமல்லம் கோவிலில் இருக்கிற சூரிய பகவானோட சிலை அவ்வளவு அற்புதமாக இருக்குங்க. சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். உலகின் முதல் சிவாலயம் மற்றும் மும்மூர்த்திகள் ஒரே லிங்கத்தில் அருள் புரியும் கோவிலான இது குழந்தை பேறு வழங்கும் சந்தான பிராப்தி தலமாகவும் போற்றப்படுதுங்க. கல்யாணமாகி குழந்தை இல்லாதவங்க குடிமல்லம் கோவிலுக்கு வந்து ஸ்ரீ பரசுராமேஸ்வரர் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு ஒரு நாள் இரவு கோவில் வளாகத்திலேயே தங்குறாங்க. அப்படி தங்குனா அவங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பிறக்குங்கிறது ஐதீகம். அப்படி பிறக்கிற ஆண் குழந்தைக்கு குடிமல்லேஸ்வரர்னும் பெண் குழந்தையா இருந்தால் குடிமல்லேஸ்வரம்மானும் பேர் வச்சு கோவில் கொடிமரம் முன்னாடி நெய் விளக்கேற்றி தேங்காய் உடைத்து நன்றி கடன் செலுத்துவதை இந்த பகுதி மக்கள் வாடிக்கையாக வைத்துள்ளார்கள். இந்த கோவிலில் நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குங்க. நான் இதை பார்த்துக்கிட்டு இருந்தப்ப நம்ம வைகை புயல் அவர்கள் வெளியே பஞ்சாயத்தை முடிச்சுட்டு தீர்ப்பு சொன்ன நாட்டாமையை கூட்டிகிட்டு இங்கே வந்துட்டார். நானும் நம்ம நாட்டாமை சாரும் இது என்னன்னு தெரியாமல் அவர்கிட்ட கேட்டோம்.
கூட்டத்துல எழுதியிருக்காரு அவரு.
கூட்டெழுத்தா?
ஆ.
அதடா கூட்டெழுத்து?
ஆமா, ஆமா, நான் படிச்சிருக்கல கூட்டெழுத்து. ஆ, அந்த டீச்சர்ட்ட
அப்படி அந்த கூட்டெழுத்துக்களை வச்சு என்ன எழுதியிருக்காங்கன்னு நாட்டாமை கேட்கவும் வைகை புயல் ஒரு பதில் சொன்னாரு பாருங்க.
நமது பண்ணையில் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அன்பு பச்சை கிளியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே திரியிறான். நமது குடும்பத்துக்காக அஹ், கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அந்த ஒப்பற்ற ஜீவனை நாம் அஹ், பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் எல்லோரும் பத்திரமாக இருக்க முடியும்.
எதை? இந்த கோவில் மதில் சுவரில் ரெண்டு உடம்புல ஒரு தலை இருக்கிற மாதிரி ரொம்ப வித்தியாசமான நந்தியோட சுதை சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கு. டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பரசுராமர் உருவாக்கின தினம் ஒரே ஒரு அதிசய பூ பூத்த குளம் இந்த கோவிலோட பேக் சைடில் இருக்குது. இதுதாங்க அந்த குளம். குடிமல்லம் ஸ்ரீ பரசுராமேஸ்வரர் கோவில் காலையில் ஏழு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் கண்டினியூவஸாக திறந்திருக்கும். அன்பு நண்பர்களே, திருப்பதியிலிருந்து குடிமல்லம் கோவில் இருபத்தி ரெண்டு kilometre. Tirupati bus stand platform number fifty eight மற்றும் ஃபிஃப்டி நைனில் பாப்பா நாயுடுபேட்டைக்கு போகிற பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸில் ஏறி பாப்பா நாயுடுபேட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருங்க. அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சு மூணு கிலோமீட்டரில் இருக்கிற குடிமல்லம் கோவிலுக்கு வந்துடலாம். இன்னொரு திருக்கோவில் வீடியோ மூலமாக சந்திக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் வாமனன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலக மக்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும்.